Hello friends, welcome to nitheeshs world. Nithyasri school போயிருக்கா, அதான் கொஞ்ச நேரம் உங்க கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயந்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப ஒரு அம்மாவாக சகோதரியாக இருந்து நம்ம கூட ஒரு பெரியவங்க எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து என்னை நித்யஸ்ரீ பார்த்துக்கிட்டா. இதுக்கெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த அளவுக்கு வந்து கடவுள் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படின்ட்டு நான் கனவோட நினச்சி பார்க்கல. நான் நாளை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கி என்ன முடியுமோ அதை தான் செய்யணும்னு நான் செஞ்சிகிட்டு இருக்கேன். நம்மளால் இன்றைக்கி ஒவ்வொரு நாளையும் வேஸ்ட் பண்ணாமல் என்னெல்லாம் நம்மளால் முடியுமோ அதை கற்றுக் கொடுக்கணுங்கிற மாதிரி தான் நான் அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் அந்த இதுவும் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப அவளுடைய ஒவ்வொரு செயலுமே எவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியை கொடுத்துருந்துருக்கு அவளுக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். எனக்கு அவ்வளோ ஒரு பொறிப்பாக இருந்தது, என்னால் நம்பவே முடியல இது சாத்தியம்தானான்னு. ஏன்னா வீட்டில் இருந்தானாக்கா தனியாக அவள் படுக்கவே மாட்டாள். ஒன்று என் கூட படுப்பா, இல்லை அவங்க அப்பா கூட படுப்பா, அவ்வளோதான். மற்ற யார் கூடயும் போய் படுக்கவும் மாட்டா. தனியாக படுக்கவே கிடையாது, படுத்ததும் கிடையாது. அப்படிப்பட்ட நான் ஹாஸ்பிட்டலில் எனக்கு ட்ரிப் ஏறிட்டு இருக்கும்போது அவளுக்கு தனி பெட் இருந்தது, அதில் தான் படுத்துவங்கண்ணா. அம்மா எனக்கு பயம் இல்லைம்மா, நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அழுகையே வந்துருச்சு. அப்போல்லாம் எனக்கு கடவுளுக்கு நன்றியாக சொல்லிட்டு உங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்கள் தான் உண்மையிலே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த நேரத்துலையும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நித்யஸ்ரீ நல்ல மெச்சூரிட்டி வரும், நல்லா இருப்பா நல்லா இருப்பா நல்லா இருப்பான்னு சொல்ல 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 நிச்சயம் அந்த ஒரு நல்லா இருப்பாங்கிறது வந்து ப்ரூஃப் ஆகிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அன்னைக்கு பாதி ராத்திரியில் ஒரு 11 மணிக்கு 11:30 மணிக்கு எழுப்பி நித்யா அம்மாவுக்கு தண்ணி கொஞ்சம் சுட வச்சு கொடு அப்படின்னாக்கா கெட்டியில் போய் அழகாக தண்ணி சுட வச்சு எந்த லைட்டை போட்டு அது எவ்வளோ சேஃபாக அழகாக தண்ணி திட்டமாக சுட வச்சு கொண்டு வந்து கொடுக்குறதாகட்டும், மாத்திரையெல்லாம் பிரித்து கொடுக்குறதாகட்டும், இதெல்லாம் சான்ஸே இல்லை, நினச்சே பார்க்கல உண்மையிலே. இதெல்லாம் வந்து கடவுளுடைய அனுகிரகம் தான், அவ்வளோதான். இந்த மாற்றங்கள் வந்து உங்களுடைய வாழ்த்துக்களால் இம்ப்ரூவ் ஆகிட்டே வரணும். இது கூட கடவுள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் பண்ணது கூட இந்த ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு வந்து அவருடைய செயல்கள் ஒன்று ஒன்று இருந்தது. எனக்கு போத்தி விட்டுட்டு அழகாக வெந்நீர் சுட வச்சு கொடுத்துட்டு என்னை பாத்ரூம் அழைச்சின்னு போயிட்டு, இதெல்லாம் யாரால செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஒரு குழந்தை அவ, அந்த குழந்தை வந்து அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியாக செய்கிறா அப்படிங்கும்போது அதை நான் எப்படி நான் பாராட்டாமல் இருக்க முடியும்? இந்த ஸ்பெஷல் சைல்டு வச்சுக்கிற குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸுக்கு மனசில் என்னெல்லாம் ஓடும் தெரியுமா? அவங்கெல்லாம் நாளைய பற்றி தான் யோசிக்கிறாங்க. நாளைக்கு நானும் நினைக்கிறேன், நான் தப்பு கிடையாது, நாளை பற்றி யோசிக்கணும், நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைக்கு யார் சேஃப்டின்னு நினைக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு நாம் என்ன செய்கிறோம், அந்த குழந்தையோட தனியாக நிற்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், என்னெல்லாம் கற்றுக் கொடுக்கணும், என்ன செய்யறோங்கிறத வந்து திரும்ப திரும்ப யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன அவளாக போயிட்டு பல் தேய்ச்சாலே அது சந்தோஷம். ஒரு சிஸ்டர் கேட்க, எப்படி பாத்ரூம் பழக்கினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. இதை வந்து அவள் வந்து நடக்க ஆரம்பிச்சு நிற்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும்போதே நான் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தாச்சு. அதை வந்து நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களை கண்டுக்கிறது கிடையாது. அப்படி கண்டுக்காத போது தான் அந்த மாதிரி அந்த குழந்தைங்களால என்ன சொல்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் போயிடுது. அதனால் அவங்க நடக்க ஆரம்பிக்கும் போதே எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருங்க. அவங்களுக்கு போக போக கற்றுப்பாங்க. என்ன சொல்கிறது, பிடிவாதம் பண்ணுவாங்க, கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணுவாங்க, ஆனாலும் அவங்களால முடியும், கற்றுப்பாங்க. இன்றைக்கி இண்டிவிஜுவலாக ஒரு வேலை செய்கிறான்னாக்கா அது பழக்கம்தான் காரணம். இன்னமும் வந்து எனக்கு அந்த உடம்பு வந்து க்யூரே ஆகலை. ஒரு மாதம் ஆக போகுது. அந்த வைரஸோட எஃபெக்ட் வந்து இன்னும் அந்த பிளட்டில் இருக்குது, அதுவும் இல்லாமல் அந்த பிளட்டு வந்து உடஞ்சி போயிடுதான், முழுசாக அப்படியே அந்த இதில் போக மாட்டேங்குது. உடையறதுனால தான் இவ்வளோ பலகீனமாக இருக்குது, ப்ரோக்கன் ஆகக்கூடாது அப்படி சொன்னாங்க டாக்டர். எது எப்படியோ நான் இப்போ ஓரளவுக்கு கிச்சனுக்கு போய் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப என்ன சொல்கிறது ஸ்ட்ரைன் பண்ணுறது கிடையாது, ஓரளவுக்கு பண்ணிகிட்ருக்கேன். இந்த சந்தோஷமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஒரு எல்லாருமே நம்ம பெண் குழந்தை ஒரு அடுத்த அம்மா மாதிரி தான். அந்த மாதிரி அந்த குழந்தைய நம்ம அது நார்மலோ ஸ்பெஷல் சைடோ நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கில் தான் இருக்குது. இப்போ நார்மல் குழந்தைய நம்ம யாருமே அந்த வேலையும் செய்ய சொல்கிறது கிடையாது. சின்ன குழந்தை சின்ன குழந்தைன்னு விட்டுடுறோம். அது வந்து தப்பு, ரொம்ப தப்பு. அம்மா வீட்டிலேருந்து இன்னமும் சில பேர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், அம்மா வீட்டிலேருந்து தான் மிளகா பொடி வரும், அம்மா வீடு பக்கத்துலேருந்து தான் இட்லி மாவு வரும். இண்டிவிஜுவலாக அவங்க செய்ய விடணும். எல்லா வேலைகளுமே அவங்கள இண்டிவிஜுவலாக செய்ய விட்டுட்டு தப்போ ரைட்டோ நம்ம பார்க்கணும். கிட்ட நம்ம கற்றுக்கணும். எத்தனை நாள் நம்மளே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். நம்ம வந்து அதை ஊக்குவிச்சு செஞ்சு பாரு, தப்பு ஒரு தடவை நடக்கும், ரெண்டு தடவை நடக்கும், மூணாவது நடக்காது அப்படின்னு தன்னம்பிக்கை தைரியத்தையும் கொடுத்துட்டு அவங்க கூட நம்மளும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். அந்த சந்தோஷத்தை நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். மனசில் அவ்வளோ பூரிப்பு சந்தோஷம். எனக்கு அவளை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இன்னும் பேச்சு மட்டும் நல்லா வந்துருச்சுன்னா சூப்பராகிடுவான் நித்யஸ்ரீ. உங்களுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்குங்க, அதுதான் எனக்கு தேவை. நான் காசு பணம் சேர்த்து வைக்கணும், எது சொத்து சுகம் சேர்த்து வைக்கணும் எதுவுமே நான் நம்பலை. அவளுடைய தனி திறமையை கொண்டு வரணும், அவள் தன்னம்பிக்கையாக நடக்கணும், தன்னுடைய காலில் அவள் தானாக கம்பீரமாக நடப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னால் முயன்ற வரைக்கும் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உங்களுடைய எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை. அதனால் அவருடைய தினம் நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் கோயிலுக்கு போனால் நித்தியஸ்ரீக்காக ப்ரே பண்ணுறேன்னு. அதெல்லாம் சொல்லும்போது அப்படியே எனக்கு அழுகையாக வரும் உண்மையிலே. நம்ம சொந்தங்கள்லாம் நினைக்கிறோம், சொந்த பந்தங்கள்லாம் அவங்கள எப்படி சொல்கிறது, உங்களெல்லாம் எப்படி சொல்கிறதுனே தெரியல. யார் சொந்தம்? நமக்காக ஒருத்தவங்க வேண்டிக்கிறாங்க, நமக்காக ஒருத்தவங்க ப்ரே பண்ணுறாங்க, நமக்காக ஒருத்தவங்க நல்லா இருன்னு சொல்கிறாங்க, அவங்க தான் நமக்கு உண்மையான சொந்தமாக இருக்க முடியும். அந்த விதத்தில் நித்யஸ்ரீ ரொம்ப ரொம்ப பிளஸ்டு கேர்ள் தான். எல்லாருமே சொல்லுவாங்க அவ காடு கிஃப்ட்டுன்னு. உண்மையிலே தான். ஏன்னா இவ்வளோ பெரிய அன்பு பாசத்துக்கு அவள் சொந்தக்காரியாக இருக்கா. எனக்கு அந்த சந்தோஷம் போதும். இந்த சந்தோஷம் தொடரணும். Thank you for வாட்சிங்.